ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Kavitha Muthukumaran. Welcome to positive Pavan. இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். முருங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், சோம்பு, கிராம்பு ரெண்டு, இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கிறேன். அதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம நல்லா பச்சை வாசனையே இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம்னாலே அந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வரும். அதுக்கு நம்ம அடி பிடிக்கவும் விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி வந்து தடிப்பு தடிப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கு நான் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் ஒன்று போட்டுக்கிறேன். நம்ம சிக்கன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டாலே சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க இந்த மாதிரி. இப்போ நான் வந்து சிக்கனையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது சும்மா ஒரு கலரு கலரி நான் வந்து மூடி வச்சிடறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுடணும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திரும்பவும் ஒரு கலரு கலரி மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் குழம்பு பார்த்திங்கன்னா கரெக்டான கெட்டித்தன்மையில் இருக்குது. இப்போ வந்து நம்ம மூணு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். கொத்தமல்லியும் போட்டு நல்லா கலரிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பழைய சாதம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாசிட்டிவ் பவன் சேனலோட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you.